நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சவுந்தரபாண்டிக்கு அந்த கனவு வந்ததுமே விடக்கூடாது, இப்படியே இந்த வெறும் பையில விட்டோம்னா கண்டிப்பாக பரணியை மாசமாக்கப்படுவான், அப்புறம் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது, இந்த வெறும் பையிலையும் பரணி பிடிக்கவே முடியாது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே பரணிக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் சண்முகம் அவங்க வெளியில் போயிருக்காங்க. பரணி வந்துட்டு இந்த நேரத்தில் எதுக்கு இவர் தேவையில்லாமல் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கப்பா இப்போ என்ன வேணும் உங்களுக்கு, எதுக்கு தேவையில்லாமல் கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ பரணி முதல்ல என் மேலே கோவப்படுறதெல்லாம் விடு, அந்த வெறும் பையன் எதுக்கு தெரியுமா நல்ல மாதிரி நடிச்சு உன் பின்னாடி அங்கே வந்திருக்கான், உன்னை எப்படியாவது அவன் வலையில் விழுக வச்சு நீ மாசமாயிட்டேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக உன்னால் வெளிநாடு போய் படிக்க முடியாதுல்ல, அதுக்காண்டி தான் உன்னை தாஜா பிடிச்சிக்கிட்டே பின்னாடியே வந்திருக்கான், அவன் எண்ணத்தை மட்டும் நடக்க விட்டுறாத, அப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்கோ உன்னால் வெளிநாடு போய் படிக்க முடியாது, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நான் ஒன்றும் இது அவன் மேலே இருக்கிற கோவத்துலலாம் சொல்லலை, என் பொண்ணு ஒரு நல்ல இடத்துக்கு போய் படிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் சொல்கிறேன், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படின்றாங்க. சரி சரி அவன் அங்கே தானே இருக்கான், நீ ஏன் வேணால் செக் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடி ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இங்கிட்டு பரணிக்கு ஒரே யோசனையாக இருக்குது, என்ன இது இவர் பாட்டு கால் பண்ணி என்னென்னமோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதே சமயத்தில் காலிங் பெல் அடிக்கு ஓப்பன் பண்ணால் அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்து சண்முகம் அவங்க நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் பரணிக்கு சிறுன்னு கோவம் வந்துடுது. உனக்கெல்லாம் அறிவே இல்லை, வெக்கமாகவே இல்லை, இல்லைச்சி நான் வெளிநாடு போய் படிக்கக்கூடாதுன்னு தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன், நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் உனக்கு பிடிக்கும் தான் வாங்கிட்டு வந்தேனே தவிர என் மனசில் வேறு எந்த ஒரு எண்ணமுமே கிடையாது, நான் சொன்ன மாதிரி உன்னை வெளிநாடு போய் படிக்க வைப்பேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் இனிமேல் நம்புகிற ஆள் நான் கிடையாது, நீ எல்லாம் வேணும் தான் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்துட்டு அப்படியெல்லாம் நடக்கணும் தானே இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. சவுந்தரபாண்டி நினச்சது ஒரு வழியாக நடந்துருச்சு. அடுத்த நாள் வந்துட்டு எங்கள் ஊரில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரத்னா ஸ்கூலுக்கு போயிருக்கும்போது வெங்கடேஷ் வந்துட்டு அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. அறிவுக்கும் வெங்கடேஷுக்கும் பயங்கரமாக வந்துட்டு சண்டை வந்துடுது. ரத்னா வீட்டுக்கு அழுதுகிட்டே வர்றாங்க. அண்ணே அந்த வெங்கடேஷ் என் ஸ்கூலில் எல்லாம் முன்னாடி என்னை வச்சு அசிங்கப்படுத்திட்டானே, அவனை வந்துட்டு விடவே கூடாதுனே அப்படின்னு சொல்ல, என்ன தைரியம்னா என் தங்கச்சிகிட்டே இப்படி பண்ணுவான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை எடுத்துட்டு வெட்டுறதுக்காக போகிறாங்க. குடும்பமே சேர்ந்து தடுக்குது. பரணி வந்துட்டு அருவாளை பிடுங்கி எறிகிறாங்க. என்ன இது ஆவுனா ஆவுனா அருவாளை எடுத்துட்டு ஓடுற, இங்கே பாரு ஒழுங்கா பஞ்சாயத்தை கூட்டு, ரத்னா உன் தாலி அவுத்து அந்த வெங்கடேசன் மூஞ்சில விட்டு எரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இனிமேல் அந்த வெங்கடேசன் வாழ்க்கைக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிடுற ரத்னாவும் இதுதான் நல்ல முடிவு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க அடுத்து வந்துட்டு பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.